தோழிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு டிப்ஸு. எங்கள் வீட்டில் நான் வந்துட்டு விளக்கு விளக்குறது வந்து எப்படி விளக்குனா வந்துட்டு 2 வாரம் வரைக்கும் கருத்து போகாதுங்க. விளக்கி இப்போ தான் வச்சுட்டு குங்குமம் வச்சுருக்கேன். இனிமேல் தான் அதுக்கு முறையானதெல்லாம் வைக்கணும். இந்த வீடியோவை நான் இப்படியே காட்டுறேன். நல்லா இருக்குங்களா? எனக்கு தெரிஞ்ச மாதிரி விளக்கியிருக்கேன். 2 வாரம் ஆனாலும் இது கருக்காது. இது எப்படி நான் பண்ணுறேன் அப்படின்னா, கொஞ்சம் புளி எடுத்துக்கிடுவேன். புளி அதுக்கப்புறம் வந்து எக்ஸோ பவுட்ரு எடுத்துக்கிடுவேன். மித்த பவுட்ரை விட எக்ஸோ கொஞ்சம் நல்லா இருக்குங்க. எக்ஸோ கொஞ்சம் ஃபஸ்ட்டு புளியை வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து எக்ஸோ போட்டு தேய்ச்சிருவேன். தேய்ச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா விளக்கு அப்படியே பளபளன்னு இருக்கும். 2 வாரங்களை ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் தான் விளக்கு தேய்ப்பேன். அப்படி இருந்தாலும் விளக்கு அப்படியே புதுசு மாதிரியே இருக்கும். ஒவ்வொரு டிப்ஸ் வந்து நானும் செஞ்சு பார்த்துருக்கேன். வெந்நீரில் போட்டுட்டு லெமன் போட்டுட்டு அதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். நல்லா இருந்தால் ஒரு 4 நாள் விளக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆயிரும்னா அப்படியே கருத்து போயிடும். இந்த மாதிரி நம்ம கையில் யூஸ் பண்ணுறது தான் வந்து 2 வாரம் ஆனாலும் கருக்காது. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.